Welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான வரகரிசி தோசை தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னெல்லாம் பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் வரகரிசி எடுத்திருக்கேன். அரை டம்ளர் இட்லி அரிசி, கால் டம்ளர் பச்சரிசி, அதே கால் டம்ளர் முழு உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாமே நான் ஒரே கிளாஸ் அளவில் தான் எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட்டு ரொம்ப முக்கியம். இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். வரகரிசி, இட்லி அரிசி, பச்சரிசி, உளுந்து, வெந்தயம். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இது கரெக்டாக மூணு மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். ஏன்னா இந்த தோசைக்கு மாவை நம் அரிசியை வந்து நம்ம ஊற வைக்கிறதுலையே ஒரு புளிப்புத்தன்மை வரணும். அதனால மூணு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம். மூணு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அதோட கூட நான் கல்லுப்பும் தேவையான அளவு இப்போவே சேர்த்துட்றேன். அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை இப்போ பவுலுக்கு மாற்றிக்கலாம். நைட்டு முழுக்க இருக்கட்டும். நாளைக்கு காலம்புற எப்படி வந்திருக்குன்னு, மாவு எப்படி பொந்தி வந்திருக்குன்னு பார்க்கலாம். மாவு நல்லா பொங்கிடுச்சு. வாங்க இப்போ நம்ம தோசை வாக்கலாம். கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ தோசை வாத்துக்கலாம். ஒரு பாகம் வேகட்டும். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான டேஸ்டியான வரகரிசி ரோ தோசை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.